செல்ல குழந்தையே, இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தின் வாசலில் காத்து கொண்டு நிற்கின்றேன். என் பிள்ளையே, என்னை தொட்டு உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் அம்மா நீ கேட்கும் வரை இங்கேயே நான் நின்று கொண்டிருக்கப் போகின்றேன். ஏனென்றால் இந்த வராகியானவள் ஒரே ஒரு விருப்பத்தை இன்று என் பிள்ளை என் வாக்கினை கேட்டுவிட வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில முக்கியமான விஷயங்களையும் உனக்கு கிடைக்கப் போகின்ற சந்தோஷங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றைய நாளை உனக்கான வெற்றி விடியலாக மாற்றிக் கொடுக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். அது என்னுடைய பொறுப்பு அல்லவா? என் குழந்தையின் மனதிற்குள் எத்தனை எத்தனையோ சிந்தனைகளோடு இன்றைய நாளை நீ தொடங்க நினைப்பதோடு ஒரே ஒரு சிந்தனை, இன்று நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற ஒரு சிந்தனையோடு மட்டும் நீ இந்த நாளை தொடங்கு. தொடங்க நினைத்தால் போதும், மற்றபடி எல்லாமே தானாகவே என் குழந்தை உனக்கு நடந்தே விடும். நீ எவ்வளவுதான் உனக்குள் போட்ட விஷயங்களை குழப்பிக் கொண்டிருந்தாலும் அதற்கான விடை கிடைக்கும் நேரத்தில் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். தேவையில்லாத மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் அதை கண்டு பதறிவிடாதே. என் குழந்தையே, மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டேதான் இருந்தால்தான் நல்ல முடிவும் நல்ல தெளிவும் உனக்கான நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வெற்றி என்பது இந்த தாயானவள் உனக்கு தருவது என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, முயற்சியும் உழைப்பையும் உனக்குள் இருப்பது அதை மட்டும் நீ கைவிட்டு விடாமல் இருந்தால் போதும். நிச்சயமாக எப்போதும் உனக்கான நேரத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. அம்மா என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைப்பதை சரியாக நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ மனதிற்குள் ஒளித்து வைக்கின்ற விஷயங்களை எல்லாம் கூட மற்றவர்கள் அறிய முடியாம விட்டாலும் உன் தாயானவள் என்னால் சர்வ நிச்சயமாக அதனை உணர்ந்து கொள்ள முடியும். நான் தர வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் ஒரு நாளும் என் பிள்ளை நீ உனக்கு தராமல் விட்டது கிடையாது. சில நேரங்களில் உனக்கு அதனை தரவிடாமல் தடுத்து நிறுத்தவும் சில சூழ்நிலைகள் அதனுடைய முக்கியத்துவம் உனக்கு இப்போது அல்லவா தெரியும். இன்னும் சில நாட்கள் ஆகும் என்று சொல்லும் போது அதற்கான நேரம் நீ தாமதமாக எடுத்து கொள்ளலாம். அதை தவிர ஒரு நாளும் உனக்கென்று இருப்பது உன்னை விட்டு சேராமல் போய்விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நொடியும் உனக்கான ஒவ்வொரு நேரமும் என் பிள்ளை நீ இன்று செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயமெல்லாம் நிச்சயமாக ஒரு நொடி பொழுது தாமதப்படுத்தி விடாதே. நாளை செய்து கொள்ளலாம், நாளை மறுநாள் செய்து கொள்ளலாம் என்று நீ தாமதப்படுத்தி கொள்ளாதே. 5 நிமிடம் கழித்து செய்ய தொடங்கலாம் என்று எண்ணி விடாதே. இந்த விஷயம் செய்யும் வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு உடனே நீ நிறுத்த மறுக்கணமே அத்தனை விஷயத்தையும் செய்துவிட வேண்டும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துவிட வேண்டும். என் குழந்தை, போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் உலகம் சுற்றி சுற்றி போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நேரத்தில் என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவரிடத்தில் ஏன் வேண்டும் என்று சொல்லி வேண்டிய நிலை வந்துவிடக்கூடாது. என்றால் நீ நினைப்பதை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த போட்டிகளில் உனக்கு பின்னால் இருக்கின்ற நிற்கக்கூடியவர் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்வதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருப்பார். உன்னை முன்னேறி சென்று விடுவார் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் முன்னேறி செல்வது தவறு கிடையாது. அவரவர் திறமையை பொறுத்தல்லவா இருக்கின்றது. யாருக்குள் என்ன திறமை இருக்கின்றதோ அதை வைத்து அவர்கள் முன்னேறி செல்ல வேண்டும். உனக்குள் திறமை குமிந்து கிடக்கின்றது. அந்த திறமையை என் பிள்ளை வீணாக்கி விடாதே. உன்னுடைய சோம்பேறித்தனத்தினால் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். முயற்சிகளை சரியான நேரத்தில் நீ தொடங்கும் போது வெற்றியையும் சரியான நேரத்தில் உனக்கு கிடைத்துவிடும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மற்ற விஷயங்களையும் சூழ்நிலைகளையும் பற்றி தான் சிந்திக்கின்றாயே தவிர உன்னால் எதை செய்ய முடியும் என்று நீ யோசிப்பதில்லை. இதற்கெல்லாம் உனக்கு நேரமும் இல்லை. நேரம் இருந்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைப்பதையெல்லாம் அடைந்திருப்பாய். உனக்கு என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? ஒரு விஷயம் கஷ்டம் என்று வந்துவிட்டால் உன்னுடைய மனது உனக்கு என்ன பிரச்சனை வரும் அதை விட தவிர வேறு எங்கும் செல்வது கிடையாது. அதனால் உன்னுடைய மற்ற வேலைகளில் எல்லாம் நீ கவனம் செலுத்தாமல் இருந்து விடுகின்றாய். உன்னுடைய கவனங்கள் எல்லாமே ஓரிடத்திலேயே இருக்கும்போது சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய கவனம் செல்லாமல் போவதனால்தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விடுகின்றாய். என் தங்கமே, எது வேண்டும் எது வேண்டாம் என்பதில் நீ குறிக்கோளோடு இருக்க வேண்டியது தவறு கிடையாது. அதற்கான மற்ற விஷயங்களின் மீதும் கவனம் இல்லாமல் நீ இருந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் தவறு. எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு எப்போதும் என் குழந்தை நீ உண்மையாகவே இருக்க வேண்டும். உண்மை என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம், நீ உண்மை என்கின்ற வார்த்தையினுடைய மதிப்பு எப்போது தெரியும் தெரியுமா? நாம் ஒருவரின் மீது உண்மையான அன்பு வைத்து கடைசியில் அவர் நம்மை விட்டு செல்லும் போது மனதிற்குள் உன்னை பற்றிய தெளிவான எண்ணங்கள் வரும்போதும் உன் மீது சந்தேகித்து நீ செய்யாத தவறுக்கு உன்னை ஒதுக்கி வைத்து உன்னை விட்டு விலகி செல்லும் போதுதான் இந்த உண்மை உண்மையான அர்த்தம் என்று தெரிய வரும் என்பதை நீ உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையும் நேர்மையும் வாழ்க்கையில் எப்போதும் ஒருவருக்கு இருக்க வேண்டும். ஒரு நாளும் அது அவர்களுக்கு இல்லாமல் போய்விடக்கூடாது. எல்லாவற்றினுடைய முக்கியத்துவத்தையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு நீ முக்கியம் என்று நினைக்கின்றாயோ அந்த வாழ்க்கையில் அந்த விஷயங்களையாவது நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி நாம் எந்த பாதையில் சென்று அடைய வேண்டும் என்கின்ற தெளிவான பாதையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகும் கிடைக்கவில்லை என்றால்தான் நீ வருந்த வேண்டும். அம்மா சொல்கின்ற என்னுடைய முயற்சி சரியாக இருந்தால் என்னுடைய உழைப்பு அதிகமாக இருந்தது, அதையும் மீறிதான் இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்று நீ சொல்வாயானால் அம்மா அதற்கான நல்ல பாதையினை உனக்கு காண்பித்து கொடுப்பேன். நீ சொன்ன பிரச்சனைகளிலிருந்து உனக்கு நான் விடுதலை கொடுப்பேன். அது ஒன்றே போதும் அல்லவா? என் பிள்ளைக்கு நான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை வந்துவிடும் அல்லவா? என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உன் வராகியம்மா நீ கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நீ நினைத்ததையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று எண்ணாவிட்டாலும் உனக்கு தேவையானதை எல்லாவற்றையுமே உன் அம்மா தருவாள் என்பதை மட்டும் நீ மனதார நம்பு. இந்த வாழ்க்கையில் இந்த வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்ய போகின்றது. எல்லாமே உனக்கானது என்பதை நீ புரிந்து கொள்ள நேரமும் வரத்தான் செய்ய போகின்றது. இந்த தாயானவளின் அன்போடு நீ பெறத்தான் போகின்றாய். நீ வராகி என்றால் யார் என்பதையும் உணர்ந்து விட்டதான் போகின்றாய். நல்ல விடியலில் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டு வெற்றி விடியலில் உனக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கான வெற்றியை நோக்கி நீ நல்லபடியாக எந்த விதமான சோம்பேறித்தனங்களும் இல்லாமல் மனதிற்குள் இன்றைய நாள் உனக்காக விடிந்திருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு இன்றைய நாளை நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக அம்மா உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் பரிசாக கொண்டு வந்து கொடுத்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.